வணக்கம் நண்பர்களே, Kalviye Aayudham சேனலில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கஜுலு லட்சுமி நரசு செட்டியார் இவரை பற்றி பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி தோன்றுவதற்கு 79 ஆண்டுகளுக்கு முன்பும் காந்தியடிகள் பிறப்பதற்கு 63 ஆண்டுகளுக்கு முன்பும் பிறந்தவர் தான் கஜுலு லட்சுமி நரசு செட்டியார். 1806இல் சென்னையில் பிறந்தார். எந்த வருஷம்? 1806இல் சென்னையில் பிறக்கிறாரு. லட்சுமி நரசுவின் தந்தை செல்வ செழிப்பு மிக்க பெரும் வணிகர். பள்ளி படிப்பை முடித்தவுடன் தொழிலை கவனிக்கும் பொறுப்பேற்க வேண்டியதாயிற்று இவருக்கு. ஓகேங்களா? ஸ்கூல் முடித்த உடனே இவர் வந்து அந்த தொழிலை பார்த்துக்கிறதுக்காக வந்துட்டார். சென்னை சுதேசிய சபை என்ற அமைப்பை நிறுவினார். மக்களின் குறைகளையும் உள்ள குமுறல்களையும் ஆராய்ந்து அவற்றுக்கான தீர்வுக்காக இங்கிலாந்தில் இருந்த மேலிடத்திற்கு விண்ணப்பங்கள் அனுப்பினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சென்னை சுதேசிய சங்கம் அப்படி சபைன்னு சொல்கிறாங்கல்ல, சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து, அக்காலத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்த பாதிரியார்கள் பலர் கல்வியை பரப்புவதாக கூறிக்கொண்டாலும் தம் மதத்தையும் மறைமுகமாக பரப்பும் பணியை செய்தனர். ஓகேவா? அவங்க என்னதான் நம்ம நாட்டுக்கு வந்து எஜுகேஷன் கொண்டு வர்றதுக்காக வந்தாலும் அவங்க மதத்தை பரப்புறதுல அவங்க கரெக்டாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு கிழக்கிந்திய கம்பெனியினர் பின்புலமாக இருந்தனர். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த மதத்தை பரப்புறதுக்கு. கம்பெனியின் வஞ்சக போக்குகளுக்கு எதிராக லட்சுமி நரசு களம் இறங்கினார். ஓகேவா? கிரசன்ட் என்ற இதழை 1844இல் தொடங்கி ஆங்கிலேய அதிகாரிகளின் செயலுக்கு எதிராக கட்டுரைகள் எழுதினார். ஓகேவா? கிரசன்ட் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பர் தொடங்குறாரு. 1844இல் தொடங்கி ஆங்கில அதிகாரிகளின் இச்செயலுக்கு எதிராக, அதாவது மதம் மாத்திரா இல்லைங்களா, மதம் மாத்திரத்துக்கு எதிராக நிறைய கட்டுரைகள் எழுதுகிறாரு. இச்சூழலில் மத மாற்றத்திற்கு சாதகமாக சட்டம் ஒன்றை இயற்றியது கம்பெனி அரசு. ஓகேவா? மதம் மாற்றத்துக்கு அவங்க மதம் மாறத்துக்கு சாதகமாக ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க கம்பெனிஸ். ஓகேவா? கொந்தளித்த குடிமக்களை கொண்ட கூட்டம் ஒன்றை கூட்டினார் லட்சுமி நரசு செட்டியார். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட கண்டன தீர்மானத்தை இங்கிலாந்தில் இருந்த மேலிடத்துக்கு அனுப்பி வைத்தார். சூழலை புரிந்து கொண்டு அச்சட்டத்தில் மக்களின் கோரிய திருத்தத்தை கம்பெனி ஆட்சி செஞ்சது. ஓகேவா? இவங்க கோரிக்கை வச்சுருக்காங்கல்ல, இந்த கோரிக்கையை பார்த்துட்டு ஒரு சில அமெண்ட்மெண்ட்ஸை பண்ணுறாங்க அந்த சட்டத்தில். அதுக்கப்புறம் 1852இல் தமிழகம் வந்திருந்த டான்பி சைமூர் என்ற இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சென்னையில் லட்சுமி நரசு செட்டியை வந்து சந்திக்கிறார். யார்? ஸ்டான்பி டைமூர் அப்படி சைமூர் அப்படின்றவர். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் தான் சென்னைக்கு வராரு. ஓகேங்களா? சைமூரை அழைத்து சென்று தமிழகத்தின் பல பகுதிகளில் மக்கள் படும் அவதிகளை நேரில் காண்பித்தார் நரசு செட்டியார். ஓகேவா? இவர் வந்து இங்கிலாந்துலேருந்து ஒருத்தர் வரார். யாருன்னா இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து எதிர்கட்சியில் இருப்பார். அவர் இங்கே வரார், சென்னைக்கு வரார். இவர் லட்சுமி நரசு செட்டியை பார்க்கறதுக்காக. அப்போது என்ன பண்ணுறாருன்னா, தமிழகத்தில் நிறைய இடத்துல மக்களை கூட்டு போயிட்டு மக்கள் படுற, விவசாயிகள், குறிப்பாக விவசாயிகள் படும் அந்த கொடுமைகள், அவங்களை உள்ளாக்கும் அடக்குமுறைகள் அதெல்லாம் காமிக்கிறார். ஓகேங்களா? விவசாயிகள் தாங்க முடியாத வரி சுமையால் துடிப்பதையும் அவ்வாறு வரி செலுத்த முடியாதவர்களை தாசில்தார் அலுவலகம் முன்பு கொதிக்கும் வெயிலில் காலின் கட்ட விரல்களை பிடித்து கொண்டு வில் போல் வளைந்து நீண்ட நேரம் நின்று கொண்டே முழங்காலில் தலையை முட்ட வைக்கும் கொடூர காட்சியும் நேரில் கண்டார். ஓகேவா? விவசாயிகள் தாங்க முடியாத வரி சுமையால் துடிப்பதையும் அவ்வாறு வரி செலுத்த முடியாதவர்களை தாசில்தார் அலுவலகம் முன்னாடி என்ன ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, கொதிக்கும் வெயிலில் காலின் கட்ட விரலை பிடிச்சிக்கிட்டு வில் போல் வளைந்து நீண்ட நேரம் நின்று கொண்டே முழங்காலின் தலையை முட்டை வைக்கும், அதாவது முழங்காலில் வந்து தலையை முட்டை வச்சு நிற்கணும். ஓகேங்களா? கொடூர காட்சியை நேரில் கண்டு காட்டினார். வரி செலுத்தாத வறியவர்களை பெரிய கற்களை தலையில் சுமந்து கொண்டு நிற்க வைக்கும் காட்சிகளையும் பார்த்தார் சைமூர். ஓகேவா? இப்படிப்பட்ட பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க விவசாயிகளுக்கு. இதை பார்த்தவர் தான் 1854ஆம் ஆண்டு நடைபெற்ற இங்கிலாந்து நாடாளுமன்ற கூட்டத்தில் அத்தனையும் எடுத்துரைத்தார் சைமோன். இத்தகைய கோரிக்கைகளுக்காக மக்களிடையே மீண்டும் கையெழுத்து இயக்கம் நடத்தி 14,000 கையெழுத்துக்கள் அடங்கிய விண்ணப்பம் ஒன்றை இங்கிலாந்து அரசுக்கு அனுப்பினார் லட்சுமி நரசு செட்டியார். ஓகேவா? 1854இல் ஒரு 14,000 கையெழுத்து அடங்கிய விண்ணப்பத்தை அனுப்புகிறார் இங்கிலாந்துக்கு. 1857இல் நடைபெற்ற சிப்பாய் புரட்சியும் லட்சுமி நரசு போன்றவர்கள் எடுத்த தொடர் நடவடிக்கைகளும் தான் கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரத்தை ரத்து செய்துவிட்டு இங்கிலாந்து அரசு நேரடியாக இந்திய ஆட்சியை எடுத்துக்கொண்டு கொள்வதற்கு காரணமாக விளங்கியது. ஓகேவா? அதாவது இங்கிலாந்து இந்திய ஆட்சியை, கம்பெனி ஆட்சியை ரத்து பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து அவங்களே ஆட்சி பண்ணுறதுக்கு ஒரு இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மிக பெரும் செல்வந்தரான லட்சுமி நரசெட்டி ஓய்வொழிச்சல் இல்லாத மக்கள் பணி செய்ததால் நாளடைவில் தொழிலையும் சொத்துக்களையும் இழந்து தனது கடைசி காலங்களில் வறுமையில் வாடினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுரையை முடிக்கிறாரு திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள். ஓகேங்களா? இதுதான் வந்து லட்சுமி நரசு செட்டியை பற்றி. ஓகேவா? இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணிரு ஸ்கூல் புக்கில் டார்ச்சர் கமிஷன் அப்படின்னு, சித்திரவதை கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் போட்டிருப்பாங்க. அது கமிஷன் போடுறதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் தான் இந்த ஸ்டான்பி சைமூர் அப்படின்றவர். அவர் வந்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் போய் சொல்லுவார், அதனால் வந்திருக்கும். இங்கே ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்தோம். என்ன நியூஸ் பேப்பர்னால் கிரசன்ட் அப்படின்ற நியூஸ் பேப்பர். ஓகேங்களா? இந்த கிரசன்ட் நியூஸ் பேப்பர் வந்து மத மாற்றத்திற்கு எதிராக தொடங்கப்பட்டது. தி ரெக்கார்ட் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும். எந்த நியூஸ் பேப்பர்னால் தி ரெக்கார்ட். இந்த ரெக்கார்ட் அப்படின்ற நியூஸ் பேப்பர் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் யூஸ் பண்ணுற நியூஸ் பேப்பர். இதுக்கு அகெயின்ஸ்டாக தொடங்குனது தான் தி கிரசன்ட் அப்படின்ற நியூஸ் பேப்பர். ஓகேவா? தி ரெக்கார்டு என்ற நியூஸ் பேப்பருக்கு அகெயின்ஸ்டாக தொடங்குனது தான் தி கிரசன்ட். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தவிர்த்து இதை நிறுத்திடுவாங்க, இந்த கிரசன்ட் அப்படின்ற நியூஸ் பேப்பரை நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வர்றது தி ரைசிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பரும் வரும். ஓகேங்களா? தி ரைசிங் ஸ்டார் அப்படின்ற நியூஸ் பேப்பர், அது வந்து ரைசிங் ஸ்டார் இல்லை, தி ரைசிங் சன். ஓகேங்களா? தி ரைசிங் சன் என்ற இதழையும் ஆரம்பித்தார். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1863இல் சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினராக லட்சுமி நரசு செட்டி நியமிக்கப்படுறாரு. எந்த வருஷம்? 1863இல் நியமிக்கப்படுறாரு. இந்த சிறப்பை பெறும் இரண்டாவது இந்தியர் இவரே. இந்த சிறப்பை பெறும் இரண்டாவது இந்தியர் இவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதற்கப்புறம் பார்த்தோம்னா பிரித்தானிய இந்திய அரசின் நியாயமற்ற செயல்களை குரல் கொடுக்க லட்சுமி நரசு செட்டி 1840 மெட்ராஸ் மக்கள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். இதில் இயர் தப்பாக இருக்குது, ஸ்கூல் புக்கில் இருக்க டேட்டா இயரே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் நம்மளுக்கு தேவைப்படும். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பெற்ற சிறப்புகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 1863இல் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. 1861இல் லட்சுமி நரசு செட்டி ஆங்கிலேயர் வழங்கும் விருது, ஓகேவா, ஆங்கிலேயர் வழங்கும் விருதுக்கு போட்டியாக இந்தியாவில் இந்தியர்களுக்கு வழங்குவதற்காக Order of the Star of India அப்படின்ற ஒரு விருதை நிறுவுறாரு. Order of the Star of India அப்படின்ற விருதை நிறுவுறாரு. யார்? லட்சுமி நரசு செட்டி. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி நரசு செட்டியை பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்த்துட்டோம். இது போல் நம்ம யூனிட் 8 யூனிட் 9இல் இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ், அப்புறம் ப்ளஸ்ஸு இந்தியன் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ப்ரிலிமினரிக்கு என்னென்ன சப்ஜெக்ட் நம்ம படிக்கிறோமோ அதெல்லாம் வந்து லைவ் கிளாஸாக நம்ம நடத்துகிறோம். யாருக்காவது கிளாஸஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணி பயனடையலாம். நன்றி.